சிவபெருமான் பக்தர்களாகிய நேயர்களுக்கு என்ன வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம். அதாவது மகேந்திர பொருத்தங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருத்தம் மேக்சிமம் எதுக்கு பாக்குறாங்கன்னா வந்து திருமண வாழ்க்கையில வந்து இணையறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சந்தோஷமா இணைஞ்சு அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குதா அப்படிங்கிறது. சில பேருக்கு வந்து ஜாதகத்துல வந்து குழந்தை ரொம்ப பிரச்சனையா இருக்கும், ரொம்ப சிக்கலா இருக்கும் அந்த குழந்தை சொல்லலாம். இந்த மகேந்திர பொருத்தம் இருக்குதுன்னா கண்டிப்பா எப்படியாவது குழந்தை பிறந்துரும், குழந்தைகள் நிறைய பிறக்கும், பிரச்சனையே இல்லை. அதனால என்னன்னா இந்த குழந்தைகள் வந்து ஓரளவுக்கு நல்லா இணையுமா இல்லையா, இப்ப சில பேருக்கு ஜாதகத்துல பிரச்சனை இருக்கும், குழந்தை பிறக்குமா பிறக்காதா, ஐந்தாம் இடம் வீக்கா இருக்கும், ஐந்தாம் இடத்துல பாவகரங்கள் ஒரு மாதிரி தொல்லையா இருக்கிறது வந்து ஒரு டவுட்டா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இணைக்கிறதுக்கு வந்து ஒரு நம்ம டெஸ்டிங்க்கு வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மகேந்திர பொருத்தம் இருக்குன்னா கண்டிப்பா குழந்தை விருத்தி உண்டு, ஆண் குழந்தை பிறக்கும், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இதை குறிக்கூடிய பொருத்தம் தான் மகேந்திர பொருத்தம். அதாவது ஜாதகத்துல வந்து நல்ல குழந்தை பாக்கியம் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. சில பேருக்கு வந்து இல்லாத பேருங்களுக்கு வந்து நம்ம டெப்தா உள்ள இறங்குவோம்ல, அப்போ வந்து நம்ம இந்த பொருத்தம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டோம்னா குழந்தை பாக்கியம் இருக்குதா இல்லையான்னு அழகா தெரிஞ்சிடும், ஓரளவுக்கு ஈஸியா இந்த இடத்துல தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா சொன்னா, அதாவது பெண்ணு வந்து பிறந்த நட்சத்திரத்துல இருந்து 1, 4, 7, 10, 16, 18, 19, 22, 25 இந்த இடைப்பட்ட இடைவெளி, சந்திர பகவான் வந்து அந்த அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு இடைப்பட்ட இடைவெளி இவ்வளவு தூரம் இருந்துச்சுன்னா இந்த பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் வச்சிருக்காங்க. அதுதான் நட்சத்திரம். ஒரு நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு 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 அளவீடு இருக்கு, ஒரு ஒரு சைஸ் இருக்கு. அது வந்து அந்த அந்த சைஸை குறிக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. அதை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இந்த பொருத்தத்தை வந்து நீங்க வந்து உங்களுக்கு குழம்பினாலோ என்ன பிரச்சனையா இருந்தாலோ இல்லை திருமண வாழ்க்கையில இணைய போற மாதிரி இருந்தாலும் நீங்க கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்க வந்து கன்சல்டேஷன் எடுத்துங்க. நம்ம கிட்ட கன்சல்டேஷன் கம்மி தான். ஏன்னா வந்து ஜோதிடங்கிறது வந்து ரொம்ப வந்து ரொம்ப வந்து ரொம்ப பிரச்சனையா சில இடத்துல போயின்னு இருக்கு. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம ஈஸியாக தெளிவு போறதுக்கு தான் நம்ம வந்து நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம நல்லபடியாக வீடியோஸ் போடுவோம். கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க உங்களுக்கு எதனா ஒரு டவுட் இருந்தாலும். ஓகேங்களா? மகேந்திர பொருத்தங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நல்லா ரெண்டு பேரும் இணைஞ்சு நல்லா குழந்தை பாக்கியம் வந்து வருமானங்கிறது வந்து பார்க்கறதுக்கான பொருத்தம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you friends.